காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை அப்படின்னு ஒரு கட்டண தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தா இந்த அரசை நாங்கள் பாராட்டியிருப்போம். அதுவும் செய்யலை. அது நிறைவேற்ற பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு அதுவும் செய்யலை. இதெல்லாம் ஏன் இது வரைக்கும் சொல்லலை, ஏன் வெளிப்படுத்தலை? அது அதிகாரமே இல்லை. அப்படி அதிகாரம் இல்லாத அந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு என்னென்ன அதிகாரம் என்று வரையறுக்கப்பட்டு சொல்லப்பட்டு விட்டது. அந்த அதிகாரத்துக்கு மீறி இந்த மேகதாது அணை பொருள் குறித்து வந்தபோது உடனடியாக இந்த அரசு வேகமாக துரிதமாக செயல்பட்டு கொண்டு வேண்டாமா? அலட்சி போக்காக இப்போ உச்ச நீதிமன்றம் போகிறங்கிறார். நாங்கள்லாம் இவ்வளோ பிரச்சனை கொண்டாந்த பிறகு தான் தூக்கத்திலிருந்து விழிந்து இதுக்கு உச்சநீதிமன்றம் போடுறாங்கன்னு நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கிறார். அதைத்தான் ஏன் செய்யலை? அதான் சந்தேகம் ஏற்படுது. இந்த அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குது, இந்த அரசாங்கம் அலட்சியமாக இருக்குது, இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகிறது. ஆகவே தான் இது குறித்து அவையுடைய கவனத்துக்கு கொண்டாந்து இனியாவது இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அலட்சியிலிருந்து அலட்சிய போக்கை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு நலன் கருதி, விவசாயியுடைய நலன் கருதி, டெல்டா பாசன விவசாய நலன் கருதி 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரம் வழங்குவது காவிரி நீர். இப்படிப்பட்ட முக்கியமான ஜீவநதியாக இருக்கின்ற காவிரி நீர் வறண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஜீரோ ஹவரில் இந்த இதை எழுப்பணும், இந்த விஷயத்தை எழுப்பணும். கேரளாவிலையும் அதிகமாக தண்ணி இருக்குது, மற்றும் ஆந்திராவிலையும் தண்ணி இருக்குது. அவையெல்லாம் அதை பற்றி கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி நதி தான் ஜீவநதி. இதுதான் 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குது. டெல்டா பாசன விவசாயிகள் அதிகமாக பாசனம் பெறுகின்ற பகுதி காவிரி நதி தான். ஆக ஜீவநதிக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது இந்த அரசு அலட்சியமாக இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு அங்கே இருக்கிற karnataka முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சரும் நெருக்கமாக இருக்கிறாங்க. அப்படி நெருக்கமாக இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது ஏன் செயல்படலை? அதுதான் சந்தேகத்தை எழுப்புது. இதுதான் ஒரு ஜீவ நதியாக இருக்கின்ற காவிரிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற நிலைப்பாடு தமிழக மக்களிடத்தில் இருக்குது, விவசாயிடத்தில் இருக்குது. ஒட்டுமொத்த இன்னைக்கு எல்லா கட்சியுமே எதிர்கட்சியெல்லாம் பேசுனாங்களே. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் ஜீரோ ஹவரில் காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து இந்த விடியா திமுக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய 28வது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழகத்திற்கு பாதகமானது. இதை நான் சுட்டிக்காட்டினேன். அதாவது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, காவிரி நடுவர் மன்றம் காவிரி வாட்டர் டிஸ்பியூட் ட்ரிபுனல் அளித்த தீர்ப்பின்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டு செயல்படுவதற்கு மட்டும்தான் காவிரி மேலாண்மை ஆணையம், Cauvery water management authority, Kaveri நீர் முறைப்படுத்தும் குழு, காவிரி வாட்டர் ரெகுலேஷன் கமிட்டி அமைக்கப்பட்டது. எனவே இந்த ஆணையத்தின் பணிகளும் குழுவின் பணிகளும் முறையாக வரையறுக்கப்பட்டுள்ளன. காவிரி மேலாண்மை ஆணையத்தில் 28வது கூட்டத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் என்ன நடந்தது என்ற செய்தியை இது வரைக்கும் சொல்லல. இன்றைக்கி தான் அப்படியே மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கார். ஆகவே இது அன்றைய தினம் எடுக்கப்பட்ட முடிவின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் மத்திய நீர்வள கமிஷனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மத்திய நீர்வள கமிஷன் ஏதாவது முடிவு எடுத்து விட்டால் அங்கே அணை கட்டுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இதெல்லாம் ஜீரோ அவர்கள் இதை எழுப்பணும். Karnataka அரசு அண்மையில் நடந்த சட்டமன்ற பேரவையில் அதனுடைய முதலமைச்சர் மேகதாதுல அணை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததாக தெரிவிச்சிருக்கிறார். அங்கே நிதி ஒதுக்கீடாக செஞ்சிருக்கிறாரு. இங்கே காவிரி மேலாண்மை ஆணையத்தில் அங்கே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அந்த முடிவை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த அரசாங்கம் உடனடி நடவடிக்கையில் இறங்கி இருக்கணும். ஆகவே காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் நான் சொன்ன அந்த மூன்று அடிப்படையில் தான் அது நடக்க வேணும். அதுக்கு மீறிய செயல் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டாந்து நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தான் இந்த அரசு சரியாக செயல்பட்டுக்குன்னு நினைக்கலாம். அதில் எந்தவித பணியும் மேற்கொள்ளல. ஆகவே சட்டமன்றத்தில் 28வது கூட்டத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை அப்படியே ஒரு கட்டண தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தா இந்த அரசை நாங்கள் பாராட்டியிருப்போம். அதுவும் செய்யலை. அது நிறைவேற்ற பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு அதுவும் செய்யலை. இன்றைக்கு ஒருவேளை காவிரி மேலாண்மை ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது சாதகமாக செஞ்சிட்டா தமிழகத்துக்கு பாதகம் ஏற்பட்டுவிடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். அந்த தீர்ப்புக்கு இந்த 28வது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பாதகம் ஏற்படுமோ என்ற ஒரு ஐயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்குது. ஒருவேளை மேகதாதுல அணை கட்டப்பட்டு விட்டால் மேட்டூருக்கு தண்ணீர் வராமல் வறண்டு போய்விடும், டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும். ஆகவே இந்த அரசு அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இதையெல்லாம் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசுடைய இசைவை பெறாமல் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாது சொல்றாரு.
அப்படி அவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இது தமிழ்நாடு கவர்மெண்டோடைய கன்கரன்ஸ் இல்லாம வந்து அது கட்டிட முடியுமா?
அதாவது இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டா நீதிமன்றத்தில் எப்படி தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே 28வது காவிரி மேலாண்மை ஆணையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இவர் சொல்கிறார். இங்கே இவ்வளோலாம் நிறைய விளக்கம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏன் இது வரைக்கும் சொல்லலை, ஏன் வெளிப்படுத்தலை? அதிகாரமே இல்லை. அப்படி அதிகாரம் இல்லாத அந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு என்னென்ன அதிகாரம் என்று வரையறுக்கப்பட்டு சொல்லப்பட்டு விட்டது. அந்த அதிகாரத்துக்கு மீறி இந்த மேகதாது அணை பொருள் குறித்து வந்தபோது உடனடியாக இந்த அரசு வேகமாக துரிதமாக செயல்பட்டு கொண்டு வேண்டாமா? செயல்படவே இல்லையே. உடனடியாக என்ன பண்ணிருக்கணும்? சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்குது. ஆகவே உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய நடவடிக்கை சரியில்லை, இந்த அதிகாரத்தை மீறிய செயல் என்று ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டாந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றி உச்சநீதிமன்றம் போயிருந்தால் பரவாயில்ல, அதெல்லாம் செயல்படுத்தலை. உச்சநீதிமன்றம் நாளைக்கு போயிட்டாங்களா, இந்த காவிரி சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது ஒரு முடிவு செஞ்சு அறிவித்த பிறகு அப்புறம் போனால் மீண்டும் இது தேவையில்லாத பிரச்சனை தானே உண்டாக்குவோம். அதுதான் நான் சொல்கிறேன்.
சார், கூட்டத்துல வந்து இது குறித்து விவாதிக்கல, அதை வந்து சென்ட்ரல் வாட்டர் போர்டு மெம்பரே வந்து அனுமதிக்கல. இருந்த போதும் வந்து மினிட்ஸ்ல வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி அமைச்சர் சொல்றாரு.
சென்ட்ரல் வாட்டர் போர்டுக்கு அனுப்பிச்சிக்க சொல்லி அவன் அனுப்பிச்சிட்டாங்கல்ல, அதாவது சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இல்ல இல்ல, அதுல இந்த போர்டு மெம்பரே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு, பண்ண இந்த பொருள் குறித்து விவாதிக்க கூடாதுன்னு. இருந்த போதிலும் அந்த விவாதிக்கல.
அது இவர் தானே சொல்கிறாரு, அது என்ன உண்மை நடந்துன்னு தெரிய வேணுமில்ல.
ஆனா மினிட்ஸ்ல மட்டும் அதை வந்து குறிப்பிட்டு
ஆக மினிட்ல என்ன நிறைவேற்றுறாங்களோ, ஒரு கூட்டத்தில் மினிட்ல என்ன நிறைவேற்றுறாங்களோ அதுதான் நாளைக்கு நிற்கும். நீதிமன்றத்துக்கு போனால் அப்போ நீங்கள் உங்களுடைய அதிகாரிகள்லாம் அங்கே உங்களுடைய தமிழ்நாடு அரசுடைய அதிகாரிகள் அங்கே வைக்கிறாங்க. ஆக மினிட்டில் நிறைவேற்றப்பட்ட பிறகு எல்லாம் கையெழுத்து போட்டு தான் நிறைவேற்றிருப்பாங்க. மினிட்டு கூட்டம் சும்மாலாம் இருக்க முடியாது. அப்படி நிறைவேற்றி சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு போன பிறகு இது எந்த பாதிப்பை ஏற்படுத்துமே எண்ணி பார்க்க வேண்டும்.
இல்ல, இந்த
சுப்ரீம் கோர்ட் போறதுனால சார்.
தமிழ்நாட்டுடைய ஜீவாதார பிரச்சனை இது வந்து தமிழ்நாட்டோட ஜீவாதார பிரச்சனை சார்.
விவகாரத்துல அரசு வெளிப்பட
ஆனா இதுல ஏன் இவ்வளவு மறைமுகமா ஒளிவு மறைவோட பண்றாங்க?
அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன். ஏன் இவ்வளோ மறைமுகமாக இருக்கிறீங்க? காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு இன்னென்ன அதிகாரம் தான் வரையறுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு விட்டது, அதன்படி தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை மீறி வருகின்ற போது நாங்கள் நீதிமன்ற அவமதிப்புகளுக்கு தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு நிலுவையில் இருக்குது. அப்போ இருந்த காரணத்தினால தான் இந்த பொருள் குறித்து எதுவுமே வைக்கல. அதிமுக அரசு இருக்க வரைக்கும் மேகதாது அணை குறித்து இந்த காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எந்த பொருளும் வைக்கல. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு, இந்த அரசு வந்த பிறகு இப்போ அந்த பொருள் வச்சிருக்காங்கன்னா சந்தேகம் ஏற்படுது.
ஓ, அங்க karnataka கூட்டணி அவங்களோட கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
இந்த பிற மாநிலங்களுடைய
இதுல டிரான்ஸ்பரன்சி இல்லாம இருக்கு. நான் ஒரு மெத்தன போக்கா இதை கையாளுறாங்களே இவ்வளவு பெரிய
அதுதான் சொல்ற அலட்சி போக்காக இருக்கிறார்கள். அலட்சி போக்காக இப்போ உச்ச நீதிமன்றம் போறங்கிறார். நாங்கள்லாம் இவ்வளோ பிரச்சனை கொண்டாந்த பிறகு தான் தூக்கத்திலிருந்து விழிந்து இதுக்கு உச்சநீதிமன்றம் போடுறாங்கன்னு நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றார். அதைத்தான் ஏன் செய்யல, அதான் சந்தேகம் ஏற்படுது. உடனடியாக 28வது காவிரி மேலாண்மை கூட்டம் முடிஞ்ச பிறகு இதற்கு தமிழகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்று தெரிந்தவுடன் உடனடியாக இப்போ சட்டமன்றம் கூடியிருக்குது. இந்த சட்டமன்றத்திலேயே இந்த காவிரி மேலாண்மை ஆணையம் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை என்ற ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி இதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று ஒரு அவதூறு வழக்கை தொடர்ந்திருந்தால் இது நிற்கும். இது எதையுமே செய்யலையே. இப்போ நாங்கள் கொண்டாந்து ஜீரோ அவர்கள் கொண்டாந்து பேசங்காட்டி தானே இவ்வளோ விளக்கம் சொல்கிறீங்க, இதுக்கு முந்தி இந்த விளக்கமே சொல்லலையே.
சார், 1ஆம் தேதி கூட்டம் நடந்தது. 1ஆம் தேதி கூட்டம் நடந்தது. இன்னைக்கு 20ஆம் தேதி, 22 நாள் ஆச்சு. இதுவரையிலும் அமைதியான இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதுதாங்க இந்த அரசு செயல்படும் நாங்கள் பார்த்தோம். இந்த அரசாங்கம் இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் பார்க்கணும். ஏன்னா ஒரு அரசாங்கம் தானே எடுக்கணும். இந்த அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குது.
இந்த அரசாங்கம் அலட்சியமாக இருக்குது. இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகிறது. ஆகவேதான் இது குறித்து அவையுடைய கவனத்துக்கு கொண்டாந்து இனியாவது இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அலட்சியிலிருந்து அலட்சிய போக்கை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு நலன் கருதி, விவசாயியுடைய நலன் கருதி, டெல்டா பாசன விவசாய நலன் கருதி 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரம் வழங்குவது காவிரி நீர். இப்படிப்பட்ட முக்கியமான ஜீவநதியாக இருக்கின்ற காவிரி நீர் வறண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஜீரோவில் இந்த இதை எழுப்பணும், இந்த விஷயத்தை எழுப்பணும்.
இதை கையில அதிமுக ஏதாவது போராட்டம் ஏதாவது கையில் எடுக்குமா?
பிற மாநிலங்கள்
போராட்டத்தை இதை முன்னெடுக்குமா?
ஆக இன்றைக்கு விவசாயிகள் வந்து மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. விவசாய சங்கத்தைச் சேர்ந்தவங்களாம் என்னிடத்தில் நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து எங்களுடைய தலைமை முடிவு செய்யும்.
சார், காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவிரியால் பயன்படக்கூடிய பிற மாநிலங்கள், ஈவன் கேரளா ஆகட்டும் புதுச்சேரி ஆகட்டும், அவங்க வந்து என்ன நிலைப்பாடு இருக்காங்க? ஏன்னா கேரளா வந்து அவங்களும் கூட்டணி தான் வந்து சொல்றாங்க.
தான் சார், இப்போ வந்து மற்றவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அண்டை மாநிலத்தை முழுக்க முழுக்க தண்ணீருக்கு நம்பி இருப்பது தமிழ்நாடு அரசு தான். கேரளாவிலையும் அதிகமாக தண்ணி இருக்குது, மற்ற ஆந்திராவிலையும் தண்ணி இருக்குது. அவையெல்லாம் அதை பற்றி கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி நதி தான் ஜீவநதி. இதுதான் 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குது. டெல்டா பாசன விவசாயிகள் அதிகமாக பாசனம் பெறுகின்ற பகுதி காவிரி நதி நீர் தான். ஆக ஜீவநதிக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது இந்த அரசு அலட்சியமாக இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. இதற்குண்டான முயற்சி இந்த அரசு எடுக்கவில்லை. இதனால் விவசாய சங்கங்கள்லாம் இன்றைக்கு டெல்டா பாசன விவசாயிகள், காவிரி பாசனம் இருக்கின்ற விவசாயிகள்லாம் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க. ஆக இந்த அரசு அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இந்த அரசுடைய கவனத்துக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டுடைய நலனை கருதி, விவசாயியுடைய நலனை கருதி, பொதுமக்களுடைய கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் இந்த 1/2/2020 நடந்த கூட்டத்தை கூட இதுவரைக்கும் எடுக்காத காரணத்தினால தான் இந்த ஜீரோ அவர்களை கொண்டு வந்து இதை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அரசை கண்டிக்கிறோம். இந்த அரசு இன்னும் தூங்கி கொண்டிருக்காமல் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விரோதமாக செயல்படுவதை தவிர்த்து இதை செயல்பட வேண்டும். ஏன்னா இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. இப்போ கூட சொல்கிறாங்க நெருக்கமாக இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு அங்கே இருக்கிற karnataka முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சரும் நெருக்கமாக இருக்கிறாங்க. அப்படி நெருக்கமாக இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது ஏன் செயல்படலை? அதுதான் சந்தேகத்தை எழுப்புது. இதுதான் ஒரு ஜீவ நதியாக இருக்கின்ற காவிரிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற நிலைப்பாடு தமிழக மக்களிடத்தில் இருக்குது, விவசாயிடத்தில் இருக்குது. ஒட்டுமொத்த இன்னைக்கு எல்லா கட்சியுமே எதிர்கட்சியெல்லாம் பேசுனாங்களே, அவருடைய கூட்டணி இருக்கிற கட்சியில் கூட பேசுனாங்களே. ஆகவே இந்த அரசு மெத்தனை போக்கை விட வேண்டும், அலட்சிய போக்கை விட வேண்டும். ஆகவே இந்த அரசு இதிலே முழு கவனம் செலுத்தாத காரணத்தினால தான் இந்த காவிரி பிரச்சனைக்கு இது வரைக்கும் துன்பத்தை சந்தித்தோம். அதிமுக அரசு தான் இதுக்கு விடிகாலம் பிறச்சது. அதை கூட இனி காப்பாற்ற தவறிய விடியா திமுக அரசு கண்டித்து வெளிநடப்பு செஞ்சது.